Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் land survey, அதாவது நில அளவை செய்வதற்கு அரசு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே இணைய வழி மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான நடவடிக்கைகள்லாம் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செய்தி வெளியீடு எண் நாற்பத்தி நாலு நாள் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் பதினைந்தாம் தேதி தான் இந்த வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலங்களை அளவீடு செய்ய இணைய வழியில் விண்ணப்பிக்கும் புதிய வசதியை பொதுமக்கள் அனைவரும் இச்சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஸோ அது என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் நில உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் H T T P S colon double slash Tamil Nilam dot T N dot G O V dot in slash citizen என்ற இணைய வழியில் விண்ணப்பிக்கும் புதிய வசதியை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது அனைவருக்குமே தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா, நிலங்களை அளவீடு செய்வதற்கு சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் நாம் இணைய வழி மூலமாக, அதாவது தமிழ் நிலம் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து இணைய வழியை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வசதி வந்து இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி தொடங்கி வச்சாங்க. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை பகுதிக்கு இனிமேல் நில அளவை செய்வதற்கு ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக ஆன்லைன் மூலமாகவே கட்டணம் நம்ம செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நில அளவை செய்யப்படும் தேதி மனுதாரருக்கு குறுஞ்செய்தி அல்லது அலைபேசி வாயிலாக தெரிவிக்கப்படும். நில அளவை செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் மற்றும் நில அளவர் கையொப்பமிட்ட அறிக்கை அல்லது வரைபடம் ஆகியவற்றை மனுதாரர் இ சர்வீசஸ் என்ற இணையவழி சேவையின் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில் நில அளவரால் பதிவேற்றம் செய்யப்படும். பொதுமக்கள் அனைவரும் இச்சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாவட்டத்திற்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய நில அளவை செய்கிறாங்க அவங்களோட நிலத்துக்கு இடத்துக்கு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் கட்டணம் செலுத்திக்கலாம். ஸோ அதற்கான நில அளவர் வந்து எல்லாமே சர்வேயர் வந்து எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிக்கை அல்லது வரைபடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இ சர்வீசஸ் என்ற இணையவழி மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க பதிவிறக்கம், அதாவது டவுன்லோட் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் அப்படின்னா தமிழ் நிலம் வெப்சைட், அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இ சர்வீசஸ் வெப்சைட்டில் போயிட்டு அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.